இந்திய விடுதலை வரலாற்றில் மிக சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவர் பாலகங்காதர திலகர். ரத்தனகிரியில் பிறந்த சிறுவயதிலேயே அவர் புத்திசாலித்தனத்தாலும் கல்வி ஆர்வத்தாலும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். ஆசிரியராக பணியாற்றிய அவர் இந்திய கலாச்சாரம் மற்றும் கல்வியை பாதுகாக்கும் நோக்கில் பள்ளிகளைத் தொடங்கினார். பின்னர் அவர் எழுப்பிய ஜாதி உணர்வு சுதந்திர போராட்டத்திற்கு புதிய தீப்பொறியை ஏற்படுத்தியது. Swaraj is my birthright and I shall have it. இந்த ஒரு கோஷமே திலகரை நாட்டின் இதயத்தில் என்றும் நிலைத்து நிற்க வைத்தது. மக்கள் அவரை அன்புடன் லோகமான்யா என்று அழைத்தனர். கணேஷ் ஊர்வலம் போன்ற பொது பண்பாட்டு நிகழ்ச்சிகளை அவர் தேசிய ஒற்றுமைக்கான ஆயுதமாக மாற்றினார். கேசரி மற்றும் மராட்டா பத்திரிகைகளின் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களின் மனங்களை எழுப்பினார். பிரிட்டிஷ் ஆட்சி அவரின் தாக்கத்தை பயந்ததால் அவரை மண்டாலே சிறையில் அடைத்தது. கடின நிலைகளிலும் இந்திய சுதந்திரத்திற்கான எண்ணத்தை எழுதிக் கொண்டே இருந்தார். திலகரின் வாழ்க்கை தைரியம், கல்வி பற்றுதல் மற்றும் சுதந்திரத்திற்கான அர்ப்பணிப்பு இன்றும் இந்தியர்களை ஊக்கப்படுத்தும் ஒரு பேரொளி போன்றது.